வணக்கம் மக்களே, நான் உங்கள் Rasipuram paiyan. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல்லில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அப்படியே நேர் எதிர்த்தாப்புல அப்படியே இருக்கக்கூடிய ஒரு கோயில் தான் நாமக்கல் நரசிம்மர் கோவில். இந்த நரசிம்மர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா நரசிம்மர் கோயிலுக்கும் ஒரு மாற்றாக இருக்கக்கூடிய ஒரு இடமான்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே இருக்கிற நரசிம்மர் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு குடவரை கோயில். அந்த நாமக்கல் மலைக்கோட்டையோடைய அடிவார பகுதியில் இருக்க அடிப்பகுதியில் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடையை அந்த மலையை வந்து பார்த்திங்கன்னா குடஞ்சி அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரத்தக்கரை படிஞ்ச ஒரு நரசிம்மர் கோயிலாகவும் பார்த்திங்கன்னா இந்த நாமக்கல் நரசிம்மர் கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கட்டிடக்கலை இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதில் இருக்கக்கூடிய கட்டிடக்கலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கேயோ தஞ்சாவூர்லேயோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா மாமல்லபுரம் பக்கமோ இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாமக்கல்லில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இப்படி ஒரு கட்டுமானம், நம்மளுடைய திருச்செங்கோடு மலையாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நரசிம்மர் கோயிலாக இருக்கட்டும், இதெல்லாம் பழைய கட்டுமானங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 7வது நூற்றாண்டுகள் காலகட்டங்களில் கட்டப்பட்டது. கிபி 7ஆம் நூற்றாண்டுகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி தேர். இப்போ நம்ம இருக்கிறது கோயிலுக்கு வெளியே இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் கோயிலேருந்து வர வழி அப்படியே உள்ளே வந்தோம்னா பெரிய முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய தலைவாசல் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தான் தெரியும் அங்கே இருக்கக்கூடிய கட்டிட அமைப்புகள். இந்த கதவு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா கல்லில் அமைக்கப்பட்ட ஒரு இடம்தான். கோபுரங்கள், நல்ல ஒரு கட்டிடக்கலையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு இடமா வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கல்லுலேயே பண்ணியிருக்காங்க. 7வது நூற்றாண்டுகளோடது. நம்ம இன்றைக்கி இருக்கிறது 21வது நூற்றாண்டு. இதோட கட்டிட அமைப்புகளை மட்டும் பாருங்க. நாமக்கல்லில் இந்த அளவுக்கு ஒரு கட்டிட அமைப்போட ஒரு கோயில் வந்து நாமக்கல், அதுவும் சிட்டிக்குள்ளே, சில எல்லா இடத்துலையுமே அவுட்டரில் இருக்கக்கூடியதை போல நாமக்கல் சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் இவ்வளோ கட்டிட அமைப்போட ஒரு இடம் உருவாக்கப்பட்டிருக்குதுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நாமக்கல்லில் இருக்கிறவங்களுக்கே நிறைய பேர் தெரியாது. அதாவது தெரிஞ்சிருந்தாலும் உள்ளே போய் பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம நாமக்கல்லேருந்து பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் உள்ளே போய் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த அமைப்புகள் எல்லாமே சொல்லப்போனால் வேறு மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அப்படியே ஒரு ஒரு இடமும் பார்த்திங்கன்னா செதுக்கியிருக்காங்க. நம்ம வேறு விஷயங்களில் சொல்லுவோம் செதுக்கியிருக்காங்கன்னு, உண்மையிலே இங்கே தான் செதுக்கியிருக்காங்க இந்த கட்டட அமைப்புகளை. இங்கே இருக்கக்கூடிய கோயிலுக்கு என்னென்ன சிறப்புகள்னால் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நமக்கு எல்லாருமே தெரியும் கணித மேதை ராமானுஜம் அவர்கள். அவருடைய கணக்கில் சில டைமில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சிக்கல்கள் வந்தாலோ இல்லை அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிக்கல்கள் வந்தாவோ அவர் வந்து இங்கே வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணி அதுக்கு அந்த தியானம் பண்ணக்கூடிய நேரத்தில் அமைதியாக இருக்கிற நேரத்தில் அதுக்கான தீர்வுகள் கிடைச்சதாக சொல்லப்படுது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலில் நமக்கு நரசிம்மரோட தாயாராக இருக்கக்கூடிய நாமகிரி தாயாருக்கு தனி சன்னதி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. அந்த நாமகிரி தாயாருடைய சன்னதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அங்கே உட்காந்து அமைதியாக உட்காந்துருப்பாராம். அந்த நேரங்களில் தான் அவருக்கான தனிப்பட்ட வாழ்க்கைக்காக இருக்கட்டும், அவருடைய கணித துறையிலையாக இருக்கட்டும், அவருக்கு ஏற்பட்ட நிறையா சிக்கல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்துருக்காங்க, அதுக்கு தீர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இல்லைன்னா அதுக்கான ஒரு ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கும். அந்த அமைதியான சூழ்நிலையில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா அவருக்கான தகவல்கள் கிடச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது முழுக்க உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த முதைய சொன்ன மாதிரி ரத்த கரை படிஞ்ச நரசிம்மர் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருப்பார். அதை வந்து செதுக்கியிருப்பாங்க, குடவரையிலே செதுக்கியிருப்பாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் நமக்கு பார்க்க அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவோ ஃபோட்டோவோ வந்து பார்த்திங்கன்னா அலோடு கிடையாது. வெளியே இருக்கிற இந்த கட்டிட அமைப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாமிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சன்னதிகள் வந்து வச்சுருக்காங்க, சின்ன சின்ன சன்னதிகள். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மருக்கும் மூலவராக இருக்கிற நரசிம்மருக்கும் நாமகிரி தாயாருக்கும் முக்கியமான இதாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய நம்ம கடவுள்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன சன்னதிகள் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இது வந்து கோயிலுடைய உள்பகுதியில் நம்ம வந்து நரசிம்மர் இருக்கக்கூடிய இதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா குடைவரையில் வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. இதில் உள்ளே வந்து போகிறதுக்கு அலோடு இல்லை. முதல்ல நான் சொன்ன மாதிரி உள்ளே வந்து நம்ம போய் சாமி கும்பிடலாம், ஃபோட்டோ வீடியோ எடுக்க வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம வெளியே இருந்து காட்டுறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையோடைய நம்ம நாமக்கல் மலைக்கோட்டையோடைய அந்த ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, அதாவது அந்த உள்ள மூலவர் இருக்கக்கூடிய இடம். இந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா மலையோட எப்படி அந்த ஒட்டி இருக்கு பாருங்கள். ஆனால் இந்த மலைக்குள்ளே குடஞ்சி தான் வந்து பார்த்திங்கன்னா இதை செஞ்சுருக்காங்க. அதனால தான் இது வந்து குடைவரை கோயில்களில் ஒரு கோயிலாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. குடைவரை கோயிலில் நமக்கு தெரிஞ்சு நாமக்கல்லில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் நரசிம்மர் கோயில் தான். இந்த பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா குடைவரை பகுதியில் இருக்கிறது. இங்கே பாருங்கள், கதவெல்லாம் இப்படி ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து பாருங்கள் கல் பாருங்கள், இந்த சைடில் ஃபுல்லாக எல்லாமே கல் தான். இது கோயிலுடைய கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய வெளிப்பகுதி. நம்ம இருந்தது கோயிலுக்குள்ளேயே ரெண்டு அடுக்கு மாதிரி இருக்கும் இந்த கோயில். நீங்கள் முதல்ல ஒரு தலைவாசல் வழியாக உள்ளே வந்துட்டிங்கன்னா அங்கே சுற்றி இருக்கக்கூடிய சன்னதி, அதுலேருந்து உள்ளே போனோம்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வந்து நரசிம்மர் சன்னதி இருக்கும். இது வந்து அதுக்கு வெளியே இருக்கிற பகுதி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் கோயிலில் இருக்க மாதிரி அந்த மரங்கள் வச்சு அங்கே மக்கள் உட்கார்ற மாதிரியான இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா மலைக்கோட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில், அப்படி மலைக்கோட்டையை ஒட்டி தான் இருக்கும். அது அந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மலைக்கோட்டையோட ஒரு கோயில், அதுவும் கல்லில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த மலையும் அந்த கல்லையும் பார்த்திங்கன்னா அந்த பாறையும் இதையும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சன்னதி. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஆடி மாதத்தில் அந்த மாதிரியான அந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூஜைகள் இருக்கும். அது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், இங்கே இருக்கக்கூடிய நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த கோயிலை பார்த்த வண்ணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அந்த உருவம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அவருடைய ஆஞ்சநேயர் சிலை தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே பெருசு. அந்த ஆஞ்சநேயர் சிலை வந்து பார்த்திங்கன்னா நேராக இந்த கோயிலோடைய பார்த்த வண்ணமாக தான் இருக்கும். கிழக்கு பக்கமாக பார்த்த மாதிரி இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். அதுக்கு அங்கே வந்து ஆப்போசிட்டில் ஆஞ்சநேயரோட சன்னதி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி, அதுவும் அவர் கையெடுத்து கும்பிட்றது இந்த கோயிலை வந்து பார்த்து கையெடுத்து கும்பிட்றதா வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய நம்பிக்கை. இந்த கோயிலை தான் பார்த்து கையெடுத்து கும்பிட்றாரு, அதாவது நரசிம்மரையும் நாமகிரி தாயாரையும் தான் வந்து பார்த்திங்கன்னா கையெடுத்து கும்பிட்றதா வந்து பார்த்திங்கன்னா மக்கள் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுடைய வெளிப்பகுதி. வெளிப்பகுதினா அதான் சொன்னல அந்த ரெண்டு லேயர் மாதிரி இருக்கும், ரெண்டு அடுக்கானது. இங்கே மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வரக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குது. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வரக்கூடிய அதே மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்துட்டுருக்காங்க. நீங்கள் நம்ம நாமக்கல்லேருந்து பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியிருந்து வந்தீங்கனாலும் மறக்காமல் வந்து நாமக்கல் போகிறப்ப இந்த கோயில் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த மாதிரியான தகவல்களில் அதிகமாக தெரிஞ்சுக்க நம்மளுடைய Rasipuram paiyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி தகவல்கள் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஓகே, டாடா, பாய் பாய்.